சிம்பு தமிழ் சினிமாவில் தனது குழந்தை பருவத்தில் இருந்தே நடித்து வருகிறார். குழந்தை பருவத்தில் இருந்தே சினிமாவில் இருப்பதாலோ என்னவோ நடிப்பு, இயக்கம், இசை, நடனம், பாடல்கள் எழுதுவது, பாடல்கள் பாடுவது என ஒரு கம்ப்ளீட் சினிமாக்காரராக உள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை சிம்பு என்றால் படப்பிடிப்பு தளத்திற்கு குறித்த நேரத்திற்கு வரமாட்டார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ஆனால் இப்போது சிம்பு தான் கமிட்டான படங்களில் முறையாக நடித்துக் கொடுக்கிறார் என்ற பேச்சு வர தொடங்கியுள்ளது. இப்படியான நிலையில் கடந்த 3ஆம் தேதி சிம்புவின் பிறந்த நாளை முன்னிட்டு 3 படங்களின் அறிவிப்புகள் வந்தது. இது மட்டும் இல்லாமல் சிம்பு நடித்து அடுத்து வெளிவர உள்ள தக்லைஃப் படத்தின் அப்டேட்டும் வெளியானது. இப்படி இருக்கும்போது பிறந்த நாளில் வெளியான படங்கள் என்றால் சிம்புவின் 49வது படம், 50வது படம் மற்றும் 51வது படமாகும். இந்த 3 படங்களில் 50வது படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். 49வது படத்திற்கு மற்றும் 51வது படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிறார் என்ற அறிவிப்பும் உடன் வந்தது. இதில் 49வது படம் மற்றும் 51வது படத்தில் இசையமைக்க சிம்பு தரப்பில் இருந்து அனிருத்தை அணுகியுள்ளனர். ஆனால் அனிருத்தோ நோ சொல்லி அனுப்பியுள்ளார். சிம்புவும் அனிருத்தும் மிகவும் நெருக்கமானவர்கள். அப்படி இருந்தும் சிம்பு படத்திற்கு அனிருத் இசையமைக்க ஒத்துக்கொள்ளாதது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டு படங்களுக்குமே அனிருத் நோ சொன்னது சிம்புவுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தனுஷ் கமிட் ஆகியுள்ள அடுத்த படத்திற்கு மட்டும் இசையமைக்க ஒப்புக்கொண்டுள்ளார் அனிருத். அதாவது தமிழரசன் பச்சமுத்து இயக்கும் அடுத்த படத்தில் தனுஷ் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். அந்த படத்துக்கு மட்டும் அனிருத் இசையமைக்க ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து தெரிந்து கொண்ட சிம்பு ரசிகர்கள் அனிருத்துக்கு தனுஷ்னு சொன்னா மட்டும் இனிக்குதோ என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே நேரத்தில் பீப் சாங் விவகாரத்தினை மனதில் வைத்துதான் அனிருத் முடியாது என கூறியிருப்பாரோ என கேள்வியையும் எழுப்பி வருகிறார்கள். இந்நிலையில் மலையாளத்தில் நடிகையாக தனது திரைப்பயணத்தை ஆரம்பித்த நயன்தாராவை தமிழ் சினிமா ஐயா படத்தின் மூலம் வரவேற்றது. அந்த படம் ஓரளவுக்கு நல்ல விமர்சனத்தை பெற்றது. அதனையடுத்து இரண்டாவது படத்திலே ரஜினிக்கு ஜோடியாக சந்திரமுகி படத்தில் நடித்தார் நயன். அப்படம் 800 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. இதனால் முதல் இரண்டு படங்களிலே நயன்தாரா முன்னணி நடிகை என்ற இடத்தை பிடித்தார். சிம்பு, விஜய், அஜித், தனுஷ், சூர்யா உள்ளிட்டோருடன் ஜோடி போட்டு நடித்தார். அவர் பீக்கில் இருக்கும் போது சிம்புவுடன் வல்லவன் படத்தில் நடித்தார். அப்போது இரண்டு பேருக்கும் காதல் மலர்ந்தது. ஆனால் திடீரென அந்த காதல் பிரேக்கப்பில் முடிந்தது. அந்த சமயத்தில் இரண்டு பேரும் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தின. அந்த காதல் தோல்விக்கு பிறகு சிங்கிளாக இருந்த அவர் வில்லு படத்தில் நடித்த போது இயக்குனரும் நடிகரும் நடன அமைப்பாளருமான பிரபுதேவாவை காதலித்தார். பிரபுதேவா ஏற்கனவே ரமலத் என்கிற பெண்ணை திருமணம் செய்திருந்தார். ஆனால் நயனுடனான காதலுக்காக ரமலத்தை விவாகரத்து செய்தார். நயனும் பிரபுதேவாவுக்காக கிறிஸ்துவ மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மாறினார். இருப்பினும் அந்த காதலும் பிரேக்கப்பில் முடிந்தது.
இரண்டு காதல் தோல்விகளுக்கு பிறகு சில காலம் சினிமாவிலிருந்து ஒதுங்கிய அவர் மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். அப்படி அவர் நானும் ரவுடிதான் படத்தில் நடிக்கையில் விக்னேஷ் சிவனை காதலித்தார். பிறகு திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்து படங்களில் நடித்து வரும் அவர் தற்போது மண்ணாங்கட்டி, ராக்காயி, டெஸ்ட் உள்ளிட்ட படங்களில் கமிட் ஆகியிருக்கிறார். அதேபோல் சிம்புவும் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் பிஸியாக இருக்கிறார். மணிரத்னம் இயக்கத்தில் தக்லைஃப் படத்தில் நடிக்கும் அவர் தேசிங்க பெரியசாமி, அஸ்வத் மாரிமுத்து, ராம்குமார் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரின் இயக்கத்திலும் நடிக்க இருக்கிறார். நடிப்பு மட்டுமின்றி டிராகன் படத்தில் ஒரு பாடலும் பாடியிருக்கிறார். இந்நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்திருக்கும் டிராகன் திரைப்படம் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதனையொட்டி ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அந்த வகையில் நாளை நடக்கும் ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சிம்புவும் நயன்தாராவும் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. அஸ்வத் இயக்கத்தில் சிம்பு நடிக்க இருப்பதாகவும் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் LIK படத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பதாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்புகள் கூடி வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.